கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்களும் கட்சி நடவடிக்கைகள் அப்படியே முடங்கிய நிலையில்தான் கடந்த ஒரு வாரமாகவே கட்சி பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். அதாவது வரும் 5ஆம் தேதியானது கண்டிப்பாக தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இக்கூட்டத்துக்கு பிறகு கண்டிப்பாக விஜய் மக்கள் சந்திப்பு, சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பெல்லாம் கண்டிப்பாக வெளியாகும் என்று சொல்லப்படுகிறதா. இதனால் தான் தாவேக்கானால் உற்சாகமடைந்த நிலையில் தமிழகத்தில் இதை பார்க்கப்படுகிறதாம். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில்தான் தேர்தலை சந்திக்க தமிழக வெற்றிக் கழகமோ ஆயத்தமாகி வருகிறதாம். இந்த நிலையில்தான் திமுக தனது அரசியல் எதிரியாக பாஜகவையும் கொள்கை எதிரியாகவும் வைத்துள்ள விஜயோ கடந்த செப்டம்பர் மாதம் தீவிர அரசியல் இறங்கினார். வாரந்தோறும் சனிக்கிழமை மக்கள் சந்திப்பு என்பது பிரச்சாரத்தை தொடங்கினாராம். செல்லும் இடமெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம், அலைமோதிய கூட்டம். இந்த நிலையில்தான் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தது. இதையடுத்துதான் தவெக கட்சியோட செயல்பாடுகள் அப்படியே முடங்கிவிட்டதாம். கரூரின் கூட்ட நெரிசல் தொடர்பாக புஸ்ஸி ஆனந்த், அதாவது CTR Nirmalkumar ஆகியோர் உள்ளிட்டோர்தான் வழக்கு பதிவு தொடரப்பட்டதாம். இதையடுத்து இருவரும் தலைமறைவானார்கள். உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து தான் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு வந்தார்களாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதமாகியே தவிர தமிழக வெற்றி கழகத்தின் நடவடிக்கை முழுவதுமாகவே நிறுத்தி வைக்கப்பட்டதாம். கடந்த வாரம்தான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை எல்லாம் மாமல்ல மறைத்து தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் அவர்களுக்கு ஆறுதலை கூறி அவர்களுக்கான உதவிகளையும் செய்து வந்தாராம். இதை அடுத்துதான் மீண்டும் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த விஜயோ முனைப்பு காட்டி வருகிறார். இதைத் தொடர்ந்து கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்படும். வருகின்ற 5ஆம் தேதி கண்டிப்பாக சிறப்பு பொதுக்கூட்டம் என்பது நடைபெறுவதாக தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் அறிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் இனி நடைபெறுள்ள விஜயின் பிரச்சாரம் என்பது மக்கள் சந்திப்பு கூடங்கள், பொதுக்கூட்டங்கள் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் ஓய்வு பெற்ற காவல்துறை உயர் அதிகாரி தலைமையில் திட்டமிட குழுவை அமைக்க விஜய் அவர்கள் திட்டமிட்டுள்ளாராம். இந்த குழுவானதான் கண்டிப்பாக ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏடிஜிபி உள்ளிட்ட 15 அதிகாரிகள் இடம்பெறவுள்ளார்கள். இந்த குழுவின் விஜய் நிகழ்ச்சியில் மக்கள் பாதுகாப்பு என்பது நடவடிக்கை திட்டமிடுவதுடன் தவெக தொண்டர்கள் படைக்கு பயிற்சி மற்றும் ஆலோசனைகளாம் வழங்க இருக்கிறதாம். பிரச்சார பாதுகாப்பிற்காகவே ஒரு தொகுதிக்கு ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் என தலா 2 பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்பட்ட தொண்டர்கள் அணியருக்கு நாளை காலை 9 மணி கண்டிப்பாக சென்னையில் உள்ள பனையில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் பயிற்சிகள் எல்லாம் அவர்களுக்கு கண்டிப்பாக அளிக்கப்படும் என்று விஜய் அவர்கள் உறுதியளித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற 5ஆம் தேதியானது தவெகவின் பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெறும். அந்த கூட்டத்தில் தான் சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் எடுக்கும் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதாம்.